மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது இந்த பாதை, எல்லாம் நேராக போயிடுவாங்க மலையேற. நாங்கள் உள்ளே போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம்.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து செஞ்சி கோட்டைக்கு வந்திருக்கோம். செஞ்சி கோட்டையில் ராஜகிரி மலையை வந்து ஏற போகிறோம். காய்ஸ், எப்போ வந்து நம்ம இப்போது டிக்கெட் கவுண்டரத்துக்கு வந்திருக்கோம். டிக்கெட் கவுண்டரில் நம்ம இப்போது டிக்கெட்டை வாங்கிட்டு இப்போ ராஜகிரி மலையை ஏற போகலாம். ஒரு டிக்கெட் வந்து 25 ருபீஸ். சில்ட்ரன்ஸ்க்கு ஃப்ரீ, அடல்ட்டுக்கு மட்டும் 25 ருபீஸ் ஒரு டிக்கெட். எப்போ வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு இப்போ வந்து நம்ம மலையை ஏறுறது வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
இதான் செஞ்சிக்கோட்டையோட மேப்பு. மொத்தம் 3 மலை இருக்குது. இது ராஜகிரி, இது வந்து சக்கிலி துர்கா, இது வந்து கிருஷ்ணகிரி. இது செஞ்சிலேருந்து திருவண்ணாமலை போகிற ரோடு. இந்த ரைட் சைடில் இந்த கிருஷ்ணகிரி மலை இருக்கும். இந்த 3 கோட்டையும் ஒரு ட்ரையாங்கிளாக சுற்றி பெரிய வால் இருக்குது. சுற்றி ஃபுல்லாக 3மே கனெக்டட். இந்த நடுவில் இருக்கிற இந்த ஏரியாவில் தான் அந்த காலத்தில் ராஜாங்க படை வீரர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ நம்ம இருக்கிறது இந்த ராஜகிரி மலையை ஒட்டி இருக்கிற இந்த இன்னர் ஃபோர்ட், இந்த இதுக்குள்ளே இருக்கிறோம். நம்ம இருக்கிறது இங்கே இருக்கிற என்ட்ரன்ஸில் இங்கே இருக்கும். இன்றைக்கி நம்ம ராஜகிரி மலையை தான் போய் பார்க்க போகிறோம்.
காய்ஸ், எப்போ வந்து செஞ்சி மலை ஸ்டார்டிங் பார்ட் வந்தாச்சு. எப்போ தான் நம்ம வந்து செஞ்சி மலையை ஏற போகிறோம். வாங்க இப்போ ஏறலாம்.
இப்போ அடுத்த தடுப்பு இது. அதை அந்த இடத்த தாண்டறதுக்கு இந்த படிக்கட்டு தான் ஒரே வழி. இந்த கல்லுங்கள்லாம் போக முடியாது. சரி, நடுவில் ஒரே ஒரு வாட்ச் டவர் மட்டும் அங்கே இருக்குது. அந்த இடத்துல ஒரு வாட்ச் டவர் மட்டும் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தெரியும், பழைய கோயில். இங்கே அந்த குளம் இருக்குது. இந்த மலை அமைப்பை பாருங்களேன், ஃபுல்லாக எவ்வளோ கல்லுங்களாக இருக்குது. முதல் லைன் ஆஃப் அந்த வால் அங்கே இருந்தது, செவுரு அங்கே இருந்தது. அந்த முதல் கேட்டை திறந்துட்டு இந்த படிக்கட்டு வழியாக இப்படி மேலே ஏறணும். இந்த வழியாக இங்கே வரும். அங்கே அடுத்த கேட் இருக்குது. ஸோ இங்கேருந்து மக்கள் ஈஸியாக அட்டாக் பண்ணலாம் கீழே இருக்கிறவங்கள. இந்த கல் மூலயமா எந்த பெரிய குதிரைலாம் வராது. ஸோ ஸோ இந்த கெனானை பற்றி இங்கே ஒரு விளக்கம் இருக்குது. மராத்தாஸ் தான் இதை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ 2 கேட்டு உள்ளே வந்தோடனே இது 3வது கேட்டு. இங்கே மேலேருந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நீங்கள் இந்த கோட்டையை நீங்கள் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா எதிரி வராங்கன்னா அவங்கள எப்படி நீங்கள் அட்டாக் பண்ணுவீங்கன்ட்டு இங்கேருந்து உங்கள் பார்த்தா தெரியும்.
அடி.
இது பழைய கொற்றவை கோயில். இப்போ வேறு அம்மன் கோயிலாக வழிபடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்தில் கல்லில் பதிச்ச உருவங்க. இந்த பக்கம் எருமை தலை இருக்குது, இந்த பக்கம் ஆட்டு தலை இருக்குது, அது தவிர மனித தலையும் இருக்குது. இந்த பக்கம் வில்லு, அந்த பக்கம் ஈட்டி. இது இங்கே இது வந்து நரபலி கொடுக்குற இடம். ஆடு மாடு மனிதர்களையும் பலி கொடுக்குற இடம். போருக்கு முன்னாடி வெற்றிக்காக இது மாதிரி செய்கிறாங்க. அந்த கொற்றவை கோயில் தாண்டோடனே லெஃப்ட் சைடில் ஒரு பாதை போகுது. இந்த பாதை வந்து ஒரு சுரங்க பாதையை நோக்கி போகுன்ட்டு ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்தேன். நம்ம போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு படிக்கட்டே தெரியுது பாருங்கள், அந்த காலத்தில் செஞ்ச படிக்கட்டு. ஸோ இங்கே உள்ளே போனால் அந்த குகை கீழே வரைக்கும், அந்த இன்னர் ஃபோர்ட் ஏரியான்னு சொன்னாங்களோ அந்த கீழே வரைக்கும் போகுது. மக்கள் நிறைய பேருக்கு தெரியாது இந்த பாதை, எல்லாம் நேராக போயிடுவாங்க மலையேற. நாங்கள் உள்ளே போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். பாம்பு இருக்கலாம், பார்த்து வாங்க. இங்கே கல் ஆடுது, சாணக்கியாக பார்த்தேன்.
சரி, அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கு.
சரி நீங்கள் இருங்க இங்கேயே, நான் மட்டும் போயிட்டு வரேன். சரி ரம்யா, நீ அங்கே பையனை வச்சுக்கிட்டு இரு.
மூடி இருந்தா போகாதீங்க.
மூடிலாம் இல்லை.
அதோ பாருங்க அம்மா, அம்மா அதோ பாருங்க, ரெட் கலரா ஏதோ ஒன்று இருக்குது, பூச்சி மாதிரி.
இங்கே தடுப்பு வச்சுருக்காங்க. தண்ணி தேங்குது, மழை தண்ணி தேங்குறதுனால இதை தாண்டி போக முடியாது. கொஞ்சம் அங்கே பார்த்தீங்கன்னா வழி தெரியும் அந்த இடத்துல. அங்கே அப்படியே போகுது வழி பாதை.
அப்பா.
சட்டு பிடிச்சிருக்கா மலை?
ஆமா போயிட்ட.
வெயில் அடிக்குதா ரொம்ப?
ஆமா கேப் போட்டுட்டு காப்பி போட்டு மொய் வேறு விட்டுட்டுப்பா.
ஆஹா.
ஒன்றும் இல்லை.
ஸோ இப்போ அந்த secret tunnel பார்த்துட்டு அடுத்து மேலே ஏறுறோம்.
அப்பா வந்துட்டு இப்படி போயிட்டு சொல்லிட்டு.
ஸோ கொற்றவையில் அந்த அம்மன் கோயிலை விட்டுட்டு இங்கே வந்த பிறகு
அப்பா பாரு.
சூப்பர். இப்போ அடுத்து மேலே போகலாம் சட்டும்.
அம்மா
இந்த பாதை இப்படி போகுது.
ஆமாண்ணா,
இங்கே போயிட்டு அங்கே கேட் இருக்குது, அடுத்த கேட்டு. ஸோ இது பாருங்கள், இது ஒரு அடுத்த லைன் ஆஃப் டிஃபென்ஸ்.
அப்பா அதோ பாரு, நீ சொன்னது
வீரர்கள் அங்கேருந்து இங்கே வரவங்க மேலே அம்பு அதை வச்சு ஆயுதத்தை வச்சு தாக்கிட்டே இருக்கலாம்.
ஏதோ கீழே பாரு.
இங்கே முன்னேறி போகிறது ரொம்ப கஷ்டம். இங்கேருந்தும் தாக்கலாம், அதுக்கு மேலே இருக்கிற அடுத்த கட்டம் அங்கேருந்தும் தாக்கலாம், அங்கேருந்தும் தாக்கலாம். வேறு வழியே இல்லை. இங்கே மேலே பிடிக்கணும்னா இந்த வழியாக தான் போய் ஆகணும். இந்த பாதை இருக்குது. இங்கே மறைஞ்சிருந்து போனாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே டிஃபென்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் இந்த கோட்டை வந்து இம்பெனிட்ரபிள். இது அடுத்த என்ட்ரன்ஸ். அதே குளம், அந்த மலைங்க இன்னும் கிளியராக தெரியுது பாருங்கள், தொடர்ச்சி. இது அதுக்கு அடுத்த என்ட்ரன்ஸ்.
ஆ
ஸோ இந்த கோட்டையோட இன்னொரு பகுதி கிளிஃப்.
அம்மா காலிங்க
எவ்வளோ ஆழம் அப்படியே இருக்குது பாருங்கள். அதே நம்ம பார்த்த குளம், மலை தொடர்ச்சி. அடுத்து இந்த பக்கமும் அந்த கிளிஃப் இருக்குது.
அம்மா காலிங்கப்பா.
ஸோ இந்த பக்கம் ஏறவே முடியாது. ஒரே பாதை இந்த வழியாக தான், படிக்கட்டு வழியாக தான். வேறு இந்த பக்கம் வேறு வழியே இல்லை ஏறுறதுக்கு. இந்த பிரிட்ஜு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு மலை குன்றையும் இந்தையும் குன்றையும் இணைக்கிறதுக்கு இந்த ஒரு பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு வந்து ரிட்ராக்டபிள் பிரிட்ஜு. உள்ளேருந்து தூக்கிடலாம். இதை தூக்கிட்டாங்கன்னா இங்கே இருக்கவங்களால உள்ளே போக முடியாது.
போகலாமா? ஸோ கடைசி அந்த பிரிட்ஜு மேலே ஏறிட்டோம். இந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆழம்ன்ட்டு. ஸோ அங்கேருந்து இந்த மலை மேலே ஏறவே முடியாது. ஒரே வழி இந்த பக்கமும் பண்ண முடியாது. ஒரே வழி இந்த படிக்கட்டு மட்டும்தான். எவ்வளோ குறுகலான படிக்கட்டு பாருங்கள். இந்த குறுகலான படிக்கட்டில் ஏறி வரும்போது இந்த பிரிட்ஜும் இங்கே இல்லைன்னா மேலேருந்து இங்கே எல்லா இடத்துல இருந்தும் அட்டாக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மலையிலேருந்து தெரியுதுங்களா ஒரு சின்ன வால், அந்த வால் வருது பாருங்கள், தடுப்பு சுவர். அது பக்கத்துலேயே அகழி இருக்குது, மோட்டோ இருக்குது.
இப்போ நம்ம பிரிட்ஜை தாண்டி கடைசி கேட்டை தாண்டி ஃபஸ்ட்டு கிரானரிக்கு வந்திருக்கோம்.
இந்த இடம் ஃபுல்லாக நெல் களஞ்சியமாக ஃபுட் ஸ்டஃப் ஸ்டோர் பண்ணுறதுக்காக இது க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஹைட்டுக்குமே இந்த இடத்துல ஃபுல்லாக ஃபுட் ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா எடுக்கிறதுக்காக அங்கே ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. அது மேலே ஏறி வந்து மேலே ஹைட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து போகிற மாதிரி அங்கே ஒரு வே வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே அவங்களோட ஸ்டோரேஜ் ஏரியா.
இந்த மலையே, இந்த கோட்டையே இந்த ட்ரெஷரிக்காக தான். இங்கே பேலஸ்லாம் கிடையாது, ராஜாராணி தான் இருக்க மாட்டாங்க. இந்த ட்ரெஷரி தான். இங்கே எல்லா செல்வங்க டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது எல்லாத்தையும் இந்த கருவூலத்தை வச்சுருப்பாங்க. இதை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த கோட்டையே. ஸோ கோட்டையோட உச்சிக்கு வந்துட்டோம், கடைசி கருவூலத்துக்கு வந்துட்டோம். ஸோ இந்த பில்டிங் மராத்தா ரூலர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெக்டாங்கிள் பில்டிங்காக இதுதான் அது. 3 பேரும் ஒன்றா வாங்க, ஒன்றும் பண்ணாது. ஸோ இந்த கருவூலம் ஜன்னல் இருக்குது.
இந்த கடைசியாக இந்த சின்ன இந்த கருவூலத்தில் இருக்கிற செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்துருக்காங்க. ஸோ ட்ரெஷரியை பார்த்துட்டு மலையோட கடைசி முனைக்கு போயிட்டுருக்கோம். அது கிரானரி டூன் போட்டிருக்கு. கிரானரி இது மேலே கூரை உடஞ்சி போயிருக்கு. கீழே இருக்கிற கிரானரி நல்லா இருந்துச்சு. கிரானரின்னு களஞ்சியம்
கிரானைட்னா
படி. இது வந்து கிருஷ்ணப்பா நாயக்கா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆடியன்ஸ் ஹாலுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா ஊஞ்சல் மண்டபம், பார்வையாளர் மண்டபம். உள்ளே போய் பார்க்கலாம்.
வாவ், சவுண்ட் கேட்டுது.
அந்த காலத்தில் இந்த ஆர்ச்சரி ஸ்ட்ரக்சர்
வாவ்
ஸ்மெல் அடிக்குது. வாங்க அப்படியே வெளியே போயிடலாம்.
வாவ்.
ஸோ இந்த கோயில் பேர் ரங்கநாதர் டெம்பிள்.
எக்ஸிட் வழி இல்லையே வந்தாங்க.
இந்த கோயிலில் எந்த இன்ஸ்கிரிப்ஷனும் இல்லை. ஸோ கோயிலை பார்த்துட்டு இது கடைசி மணி மண்டபம், இதையும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். கோயிலுக்குள்ளே சிலை இருக்கா? சரி, சாமி இருக்கா பாரு. சாமிலாம் இல்லையா?
இல்லோ
இது லைட் அடி.
பார்த்து வெளிச்சம் தெரியுதா? கரண்ட் இல்லை
ஒரு சாமியும் இல்லை.
இருக்கா?
இல்லை, போகலாம்.
சாமிலா.
ஸோ இப்போ இருக்கிற கடைசி பில்டிங் மணிமண்டபம். பெல் டவர்னு எழுதியிருக்காங்க இங்கிலீஷில். கிரானைட் பிளாக்கால் கட்டியிருக்காங்க போல்.
இங்கே இருக்க
இந்த டெரேஸில் ஹூக் இருக்கான், கொக்கி இருக்குது போல். அதில் பெல்லு மாட்டி வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பெல்லு இப்போ பிரிட்டிஷோ ஃப்ரெஞ்சோ யாரோ அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு கீழே போய்
இல்லை, ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஃப்ரான்ஸ் மியூசியமில் இப்போ இருக்குது அது. அங்கே பெல்லு.
ஓகே ஓகே, இருட்டாக இருக்குது, லைட் போட்டுக்கலாம். நிறைய இந்த ஆர்கிடெக்சர் பார்த்திங்கன்னா இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர் மாதிரி தான் இருக்குது. இந்த ரூஃப் இருக்குது, இதில் எதுவுமே இல்லை, பில்டிங்காக தான் இருக்குது. ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியே போக வேண்டியது தான். கீழே பாம்பு இருக்கா எதுனா இருக்கா எதுவும் தெரியல. மேலே போகலாம்.
இங்கெல்லாம் ஸ்டெப்ஸ் இருக்கும். இங்கே அப்படி போய் பார்க்குறேன்.
ஆ பாரும்மா, இந்த மணிமண்டபத்துக்கு மேலே போகலாம். ஆஹா, இது மேலே இல்லை, இன்னொரு படிக்கட்டு இருக்கும்.
அம்மா கால் மங்கி
ஸோ ராஜகிரியோட உச்சியில் இருக்கும்.
ஐப்பத்தி போயிட்டு.
இங்கே தெரியுதுன்னா இது ராணி கோட்டை, இது இன்னொரு கோட்டை. இந்த மூணு கோட்டையும் ட்ரையாங்கிளில் ஒரு சவுறு மூலயமா இணைச்சிருக்காங்க. இந்த ராணி இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுறு இங்கே வருது பாருங்கள், இப்படி வருது, இந்த மாதிரி வருது. அதே போல் இந்த கோட்டையிலேருந்து இங்கே போயிட்டு அந்த வால் வந்து அப்படியே இப்படி கண்டினியூ ஆகுது, இந்த இடத்துக்கு போகுது. ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த மூணு கோட்டைக்கு நடுவில் இருக்கிற இடம் எல்லாமே இங்கே பார்க்கலாம். அது தவிர சுற்று வட்டாரம் எல்லாமே இங்கேருந்து பார்க்க முடியும்.